எனவே இன்றைய தினம் அதன் மீது நீங்கள் அதிகமான நம்பிக்கையை வச்சு கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா நீங்க அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்தால் நமது அதிர்ஷ்டத்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவா ஒரு என்கரேஜா இருக்குங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு அமாவாசை தினங்க. முன்னோர்களுக்கு யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இன்றைய தினம் அமாவாசை தினமான இன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். நான் ஏன் நிர்பந்தம் இருக்கிறதுன்னு சொல்றேன் அப்படின்னா, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்கள் வழிபட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். எனவேதான் அதை சொன்னேன். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் ஆட்சி ராசியில் உள்ளார், ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பதினொன்று கூடிய சுக்கிரன் இன்றைய தினம் ராசியில் இணைந்து ராசி அதிபதியான சந்திர பகவானுடன் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறார். இது எல்லாமே மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை குரு பார்வை பெறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல பணத்தை நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியுங்க. பெரிய பெரிய பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. சிலருக்கு வந்து உற்றார் உறவினர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் செல்வம் சேரக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான நாளுங்க. பணம் இன்னைக்கு உங்களுக்கு உபரியாக பணம் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும்னா நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் காட்டணுங்க. அப்படி நீங்க சேவிங்ஸ்ல கண்டிப்பா உங்களுடைய ஆர்வத்தை திசை திருப்பினீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் உங்களுக்கு செல்வம் கண்டிப்பாக எந்த தட்டுப்பாடும் ஏற்படாத வகையில் நல்ல ஒரு சூழ்நிலையை அமைச்சுக்க முடியுங்க. எனவே பணம் வரக்கூடிய இந்த நேரத்தை இந்த சமயத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. அயல்நாடு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். எனவே வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியில் இருக்கு. உங்களுடைய புன்னகை, நீங்க புன்னகைத்து இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்க முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது புன்னகை தான் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்தாக செயல்படுங்க.
இன்றைய தினம் உங்களது உல்லாச பயணங்கள் செய்யறதுல நீங்க கொஞ்சம் ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதில் இன்னைக்கு தினம் நீங்க அதிகமாக நேரத்தை செலவிடவும் விரும்புவீங்க. இன்றைய தினம் வாகனம் ஓட்டும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா செலவிடுறது, கூடுதல் கவனமா இருக்கிறது வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் அவர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுறது உங்களது காதல் வாழ்க்கையில மிக மிக இனிமையான நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கு. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டுங்க. சுப நிகழ்ச்சிகள் சிலவற்றில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகளை ஏதாவது ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை இன்றைய தினம் நடத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் மூலம் கலந்து கொள்வது அல்லது ஏற்பாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எனவே உங்களது வியாபாரம் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறும் ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஆஹ் தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அமர்ந்து பேசுறது உங்களது பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். எனவே இன்றைய தினம் உங்களது நேரத்தை வீணடிக்காத வண்ணம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் உங்களது டீனேஜ் பருவத்தில் நீங்கள் செய்த சுவாரஸ்யமான சில குறும்புகளை பற்றி உங்களது வாழ்க்கை துணையுடன் பேசி மகிழக்கூடிய ஒரு யோகமாக இன்னைக்கு அமையும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது அவசியங்க. உங்களுக்கு சில கெடுதல் பண்றவங்க இன்னைக்கு கொஞ்சம் கண்கொத்தி பாம்பாட்டம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்களது வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம், என்ன கலர் ட்ரெஸ் போடலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் rasi palangal உங்களை தேடி மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்களது சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுனால இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. எனவே லைட் கிரீன் கலர் இன்றைய தினம் பயன்படுத்தலாம், நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக நல்ல ஒரு ஆதரவு இருக்கு. உங்களது உடன் பிறந்தவர்கள் அதிகமான ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய டேலண்ட் மற்றவங்களுக்கு புரிய வைப்பீங்க. நீங்க யாருன்னு மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். உங்களுடைய மறைந்திருந்த திறமைகள் எல்லாம் இன்னைக்கு தானாக வெளிப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு செல்வாக்கு, புகழ் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நீங்க மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் உங்களது செல்வாக்கை பெறுறதுக்கு இப்பொழுது நல்ல சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு அமையும், அதை பயன்படுத்திக்கங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் விவேகமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் கண்டிப்பா இருக்குங்க. உங்களுக்கு பொறுமை இன்னைக்கு ரொம்ப அவசியம். உங்களது பொறுமை கண்டிப்பா உங்களுக்கு நன்மையை தான் தருங்கிற நம்பிக்கை கண்டிப்பா உங்களுக்கு வேணும். எனவே பொறுமையா நம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு விவேகமா செயல்படுங்க. உங்களது காரியங்கள் அனைத்திலும் நீங்க வெற்றிகளை பெற முடியும். நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமா இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். லைக் பட்டனை தட்டி விடுங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நம்ம லைக் பட்டன் கவுண்டிங் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைனாலும் சரி, என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் அது அமையும். மேலும் உங்களுக்கும் rasi palangal தினசரி மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரதுனால மிஸ் செய்யாம எல்லா வீடியோ நீங்க பார்க்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நான் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.